Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். அந்த குரு பகவான் வக்ர பயிற்சியினோட பலன்களும் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதனால என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது உங்க ராசிக்கு அப்படின்றத நேரம் வீண் பண்ணாம சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. கும்பராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி சனி வக்ர நிவர்த்தி என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, நம்ம இந்த வக்ர பயிற்சியினோட ஃபர்ஸ்ட் பகுதி பாத்துக்கலாம். அதாவது நவம்பர் பதினொன்னு டு டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவான் வக்ரகதி அடைகிறாரு. இது வந்து பாத்தீங்கன்னா கடகத்துல வக்ரகதி அடையிறது உங்களுக்கு ஆறாம் பாவம் அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் பாவம் அப்படின்றது ருண ரோக சத்ருஸ்தானம். இந்த கடன்ல இருந்து விமோச்சனம், நோயில இருந்து ஒரு விடுதலை, எதிரிகள் அப்படின்றதே இல்லாம போயிடுவாங்க. இதை கொடுக்கக்கூடிய பாவம் தான் இந்த ஆறாம் பாவம். இங்க குரு உட்கார்ந்து அந்த மாதிரி பலன்களை தான் கொடுக்க போறாரு. இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால அந்த மாதிரி பலன்கள்லாம் வராதா அப்படின்னா அதே மாதிரி பலன்கள் தான் வரும். இது எல்லாத்தையும் குரு கொடுப்பார். ஆனா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கடன் இருந்துச்சுங்க, எங்களுக்கு பூர்வீக சொத்து இருந்துச்சு, அதை வியாபாரம் பண்ணி கடன் அடைச்சிட்டோம், சந்தோஷம். இப்ப நாங்க புதுசா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிசினஸ் தொடங்குறோம். அதுக்கு எங்களுக்கு ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் இருந்தா ஒரு சிறு தொழில் தொடங்கலாம்னு நினைக்கிறோம். நாங்க பேங்க்ல போய் கேக்குறோம், நாலு லட்சம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்றான் எங்களோட சிபில் ஸ்கோரை பார்த்து. இல்ல பத்து லட்சம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்றான். நாங்க வந்து பாருங்க கொடுக்கறதே கொடுக்குறான், பத்து லட்சம் ரூபாய் கொடுக்குறான். அதனால நாங்க பிசினஸ வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்டீரியர் டெக்கரேட் எல்லாம் பண்ணி கொஞ்சம் கிராண்டா நிறைய செலவு பண்ணி ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னா அது வேண்டாம். If it is necessary அப்படின்னா அந்த அளவுக்கு கடன் வாங்குங்க. நெசசரி இல்லைங்க, நாங்க ரொம்ப சிம்பிளா எளிமையான முறையில ஒரு ரெண்டு லட்சம் ரூபாயில வச்சுக்கிறோம், அதுவே போதும் அப்படின்னா எந்த அளவுக்கு போதுமோ அந்த அளவுக்கே கடன் வாங்குங்க, மிச்சம் வாங்காதீங்க. மிச்சம் வாங்கினா என்னங்க ஆகும், நமக்கு கொஞ்சம் ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. திருப்பி நம்மளால செலுத்த முடியலையே, ஏன்டாப்பா வாங்கினோம், அவன் கொடுக்குறானேன்னு வாங்கிட்டோமே, தப்பா போச்சே, நம்ம வாங்காம இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்ற மாதிரி ஒரு மன ரீதியான குழப்பங்கள் பிற்காலத்துல வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ ரொம்ப சிம்பிள், தேவையான அளவுக்கு வாங்குங்க, செலவை சுருக்கிக்கோங்க அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி சனி வந்து பாத்தீங்கன்னா பாத சனியா இருக்கான். பாத சனியா இருக்கவன் வக்ரகதி அடைஞ்சிருக்கான். நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வக்ரகதியில இருப்பான். நவம்பர் இருபத்தி ஏழு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடும். குருனோட பார்வை டிசம்பர் அஞ்சு வரைக்குமே அவர் மேல இருக்கு. அப்ப இந்த பாத சனி ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிடுறான் டிசம்பர் அஞ்சு வரைக்கும். உங்களுக்கு பெருசா எந்த விதமான கெடுபலன்களும் அவன் கொடுக்க மாட்டான். இது முற்பகுதியில. இப்ப பிற்பகுதி வரும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு மார்ச் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு குரு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் பாவத்துல, அஞ்சாம் பாவம் அப்படின்றது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல குரு இருக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்ல விஷயம். ஆனா இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரே, அதனால என்னென்ன மாதிரி இம்பாக்ட்மா வரும் அப்படின்னா பெருசா எந்த இம்பாக்டும் வராது. எல்லா விதத்துலயும் நல்லது, பூர்வீகம் சார்ந்த நல்ல விஷயங்கள் அப்படின்றது வரும்.
பூர்வீகம் சார்ந்து நம்மளுக்கு பல விதத்துல ஒரு ஆதாயம் அப்படின்றது வரும். பியாண்ட் that இப்ப ஒரு சில விஷயங்களை நம்ம யோசிப்போம் பார்த்தீங்களா? எனக்கு பூர்வீகத்துல நிறைய சொத்து பத்து இருக்குமா, நான் லவ் மேரேஜ் பண்ணிட்டேன் அப்படின்னு எங்க வீட்டுல கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. நான் போயிட்டு இது எங்க தாத்தா பாட்டி சம்பாரிச்ச சொத்து, இப்ப எங்க அண்ணனுங்களுக்கெல்லாம் பிரிச்சு கொடுத்தாங்க, எனக்கு கொடுக்கவே இல்லம்மா, அதனால நான் போயிட்டு சண்டை போட்டு வாங்கிட்டு வரலான்னு இருக்கேன். போய் வாங்கிட்டு வரலாமா? இந்த காலகட்டம் ஏத்த காலகட்டம் கிடையாது. வெயிட் பண்ணுங்க, அவங்களே கொடுப்பாங்க, இல்ல நம்மளே போய் கூட வாங்கிக்கலாம். கேட்டா டக்குன்னு கொடுக்குற மாதிரி இருக்கும். கேட்டா பெரிய சண்டை போட்டு பெரிய ஆர்ப்பாட்டம் வாங்கி ஆஹ் பண்ணி பல முறை அதை அலைஞ்சு திரிஞ்சு அழுது கஷ்டப்பட்டு வாங்குற மாதிரி சுச்சுவேஷன் அப்பயும் வாங்குவோமா? கொஞ்சம் டவுட் இந்த காலகட்டம். அது வேண்டாம். எப்படினாலும் தாத்தா பாட்டி சொத்து உங்களுக்கு வரதான் போகுது, லீகலி அது முடியும். ஸோ இப்போ இந்த காலகட்டம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து பாருங்க, நான் குழந்தையின்மைக்காக வைத்தியம் பண்ணிட்டு இருக்கேன். இந்த காலகட்டம் கூடுமா? நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு அட்டம்ப்ட்ல கூடும், ஒரு சிலருக்கு ஒரு ரெண்டாவது அட்டம் கூடும். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கூட்டத்துக்கு வாய்ப்பு இருக்கா? ரொம்ப கம்மி. சுய ஜாதகத்துல தசை நல்லா இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கூட்டத்துக்கு வாய்ப்பு உண்டு. என் பிள்ளை வந்து பாருங்கம்மா சரியான தொல்லை பண்ணுது, மிஸ் கிட்ட போய் மாட்டி விட்டு செம்ம அடி வாங்க வச்சு புள்ளைய திருத்திடலான்னு பாக்குறேன். இப்ப நீங்க மிஸ் கிட்ட போய் மாட்டி விடுறீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்க பிள்ளைக்கும் உங்களுக்கும் ஆகாமே போயிடும். சோ காத்துட்டுருங்க. நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சாதகமா வரும்போது குழந்தையே மாறிடும். ரொம்ப சிம்பிள், ஓகேங்களா? சோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். எனக்கு பூர்வீகத்துல வந்து பாத்தீங்கன்னா சொத்து கொடுத்தாங்கம்மா, அந்த சொத்துல பிரச்சனை இருக்கு. ஆஹ் அது வந்து பாத்தீங்கன்னா கோர்ட்டுல நாங்க கேஸ் போட்டிருக்கோம், பத்து வருஷமா ஓடிட்டு இருக்கு. இந்த காலகட்டம் அந்த கேஸை நாங்க மத்தியஸ்தர்களை வச்சு பஞ்சாயத்து பண்ணி அந்த இதை கேஸை முடிச்சிடலாம்னு நினைக்கிறோம், சொத்தை வந்து பங்கிடலாம்னு நினைக்கிறோம். செய்யலாமா? இந்த காலகட்டம் வேண்டாம். செஞ்சா என்ன ஆகும்? குரங்கு ஆப்பத்தை பங்கிட்ட கதை ஆயிடும். மத்தியஸ்தர்களை அடிச்சு தின்ட்டு போயிடுவாங்க, நம்மளுக்கு பெருசா லாபம் வராது. ஆக இந்த காலகட்டம் இந்த மாதிரி விஷயங்கள் பெருசா நம்ம வந்து செய்யணும்ன்றதை யோசிக்கிறதே வேண்டாம். ரொம்ப சிம்பிள், அவ்வளவுதான். அதுக்கும் மேல ரெண்டாவது பகுதியில வந்து பாத்தீங்கன்னா இந்த பிற்பகுதியில சனி பாத சனியா இருக்காரு. அவர் மேல குருனோட பார்வை இல்லை. குருனோட பார்வை இல்லை அப்படின்றதுனால சனி ஒரு இருபது பர்சன்ட் கெடுபலன்கள் கொடுக்கணும் அப்படின்றத யோசிச்சுட்டே இருப்பா. எங்க கொடுக்கலாம், எங்க கொடுக்கலாம், எந்த காலகட்டம் இவன் ஏமாறுறான் கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பா. ஆக சனிக்குன்னு உரிய மரியாதை கொடுங்க, எல்லாத்துலயும் கவனம், ஆரோக்கியத்துல முக்கியமா கவனம் அப்படின்றது இருந்துக்கோங்க. ரொம்ப சிம்பிள். ஆக நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனம் அப்படின்னு இருந்தா மட்டும் போதுமானது. ஆரோக்கியம் மட்டும் இல்ல, மத்தவங்களுக்கு வாக்கு கொடுக்கறது, மத்தவங்களுக்கு கையெழுத்து போடுறது, கடன் கொடுக்கறது, ஆஹ் இதெல்லாம் வேண்டாம். புரியுதுங்களா? கவனமா இருக்கீங்க இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன், கோச்சார பலன். இப்ப எங்களோட சுய ஜாதகத்துல இந்த சனி வக்ர நிவர்த்தி, குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி இம்பாக்ட கொடுக்க போகுது ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் எங்க சுய ஜாதகத்துல நாங்க ஒரு சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். அதனால சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.